Saamaaniyan Kural தேசியவாதிகளுக்கு எனது பணிவான வணக்கம். காலையில் முதல் செய்தியாக ஒரு சோகை செய்தி. அப்புறம் இன்னைக்கு தேர்தல் வாக்குப்பதிவு இன்னைக்கு நடந்துட்டு இருக்கு. ஐந்தாவது கட்ட தேர்தல் நம்ம நாடு முழுக்க நடந்துட்டு இருக்கு பல்வேறு மாநிலங்களில். அதுக்கு அப்புறம் வந்து இன்பன் உதயநிதி காருக்கு வந்து முடிச்சு விட்றாங்க. அவர் தான் வந்து அடுத்து திமுகவினுடைய இளைஞரணி செயலாளராக வரப்போறாரு. இந்த செய்தியை பற்றி தான் பார்க்க போகிறோம். கொஞ்சம் சுருக்கமாக பார்ப்போம். முதல் செய்தி, அந்த அதாவது ஈரான் அதிபர் வந்து நேற்று நை இரவு நேற்று மாலையில் நடந்த நேற்று நடந்த ஒரு ஹெலிகாப்டர் விபத்தில் வந்து இறந்து போயிட்டார். இப்ராஹிம் ரைசி, ஈரான் அதிபர் இப்ராஹிம் ரைசி அவர்கள் வந்து ஹெலிகாப்டர் விபத்தில் இறந்துட்டார். காலநிலை சரியில்லைன்னாங்க, மழையெல்லாம் நல்லா பெய்துட்டு இருக்கு, அதனால் வந்து அந்த இருக்கக்கூடிய இடத்துல அவருக்கு ஹெலிகாப்டரே போய் கண்டுபிடிக்க முடியலன்னு சொன்னாங்க. அப்புறம் வந்து பக்கத்தில் உள்ள அண்டை நாடான துருக்கி நாட்டில் உள்ள ட்ரோன் மூலமாக அவங்க கண்டுபிடிச்சி இந்த மாதிரி இறந்ததை உறுதி பண்ணி இன்னைக்கு காலையில் தான் வந்து தகவலை வந்து உறுதி செய்திருக்காங்க. இறந்தது இறந்துட்டாரு. இறந்தது மட்டும் இல்லை, அவங்க எல்லாம் எரிஞ்சியே அந்த உடலே வந்து உடல் இது இதாகவே இல்லை, எரிஞ்செல்லாம் பஸ்மமாகி போச்சுன்னு சொல்லிட்டாங்க. ஈரானுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஹுசைன் அமீர் அப்துல்லாஹின் அவரும் வந்து அந்த இதில் முக்கியமான அமைச்சர், அவர் மூத்த அமைச்சர், வெளியுறவுத்துறை அமைச்சர். இப்போ அதிபரும் இறந்து போயிட்டாரு இப்ராஹிம் ரைசி, வெளியுறவுத்துறை அமைச்சரும் இறந்து போயிட்டார். இது த போக அதில் வந்து அரசு உயர் அதிகாரிகள் பலர் அதில் அந்த ஹெலிகாப்டரில் போயிருக்காங்க. அவங்களுடைய அவங்களும் வந்து இதோட சேர்ந்து இறந்ததாகத்தான் சொல்கிறாங்க. இதில் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, அந்த ஈரான் வந்து இஸ்ரேலுக்கு எதிரான நிலைப்பாட்டில் இருந்துச்சு. அதாவது இஸ்ரேலுக்கு சுற்றி இருக்கக்கூடிய நாடுகளெல்லாம் அடக்கி வாசிச்சுட்டு இருந்த முஸ்லீம் நாடுகளெல்லாம் அவங்க அவங்க வேலையை தான் பார்த்துட்டு இருந்தாங்க. பெரும்பாலும் இதில் பெரிய கருத்து சொல்ல இல்லை, நேரடியாக வந்து இஸ்ரேலை அட்டாக் பண்ணக்கூடிய அளவுக்கு எந்த நாடுகளும் பெரும்பாலும் வரல. ஆனால் அதுக்கு ஒரு ஒரு நாட்டுக்கு தாண்டி இருக்கக்கூடிய ஈரான் வந்து இங்கேருந்து போய் வந்து ட்ரோன் மூலமாக சமீபத்தில் தாக்குதல் நடத்தினாங்க. ட்ரோன் மூலமாக இஸ்ரேலுக்கு மேலே தாக்குதல் நடத்தினாங்க, சமீபத்தில் தான் நடத்தினாங்க. முதல்ல இந்த பிரச்சனை எங்கே ஆரம்பிச்சு அப்படின்னா, இஸ்ரேலுக்குள்ளால புகுந்து அந்த காசா பகுதியில் உள்ள ப முஸ்லீம் பயங்கரவாதிகள் வந்து தாக்குதல் நடத்தினாங்க. அங்கே உள்ளே புகுந்து அங்கே இருக்கக்கூடிய நிறைய பேரை சுட்டு கொன்னாங்க. அப்புறம் ஒரு இரநூத்தி ஐம்பதுக்கு மேலே பயண பணைய கைதிகளாக பிடிச்சிட்டு போனாங்க, கற்பழிச்சாங்க, குழந்தைகளெல்லாம் நிறைய பேரை கொலை பண்ணாங்க. இதுக்கு பதிலடியாகத்தான் இஸ்ரேல் வந்து களத்தில் போரை தொடங்கியதை ஒழிய சும்மா இருக்கக்கூடிய சங்க ஊதுனதே வந்து கமாஸ் பயங்கரவாதிகள் தான். பயங்கரவாதிகள் பயங்கரவாதிகளை ஏன் வந்து நீங்கள் மத ரீதியான ஆளுன்னு முடிவு பண்ணுறீங்க? அங்கேயே தப்பாகி போகுதுல்ல, அதான் தப்பாகி போகுது. அதுக்கு பின்புலமாக இருந்தது வந்து ஈரான். மிக மிக அதுக்கு எல்லா வகையான அந்த ஹமாஸ் பயங்கரவாதிகளுக்கு எல்லா வகையான உதவிகளையும், ஹமாஸ் பயங்கரவாதிகள் மட்டும் இல்லை, அப்புறம் இது போல இன்னும் பல்வேறு பகை பயங்க முஸ்லீம் பயங்கரவாதிகள் எல்லாம் வந்து இதில் ஈடுபட்டு இஸ்ரேலுக்கு மேலே தாக்குதல் நடத்தினாங்க. அந்த தாக்குதலுக்கு வந்து ஈரான் வந்து துணை போனது, தாக்குதலும் நடத்தியது. இதுவே அங்கே போய் ட்ரோன் எல்லாம் வச்சு தாக்குதல் நடத்தினதா நான் சொன்னேன் பார்த்தீங்களா. லேட்டஸ்ட்டாக நடந்த நிகழ்வு தான் வந்து ட்ரோன் தாக்குதல். ட்ரோன் மூலமாக இஸ்ரேலில் புகுந்து தாக்குனாங்க. இப்போ அதனுக்குனுடைய பதிலடியாக கூட இது இருக்கலாம்னு சொல்கிறாங்க. அதாவது ஈரான் அதிபர் இப்ராஹிம் ரைசி, அப்புறம் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஹுசைன் அமீர் அப்துல்லாஹின், இவங்களெல்லாம் வந்து இஸ்ரேலினுடைய ஒரு திட் சதி திட்டத்தினால இவங்களை வந்து இந்த இது தாக்குதலுக்கு உள்ளாகி கொலை செய்யப்பட்டிருக்கலாம்ங்கிற மாதிரி. ஏன்னா மூத்த அதிகாரிகள் எல்லாம் எல்லாம் இருந்திருக்காங்க. அதிகாரிகள் மற்றவங்களை விட அமைச்சர் வந்து அமைச்சரும் அப்புறம் முத அதிபரும் ரொம்ப முக்கியம் இல்லை. அதிபர் தானே எல்லாத்துக்கும் காரணம். அப்போ அந்த அதிகாரிக்கு அதிபர், அப்புறம் வெளியுறவுத்துறை அமைச்சர், ரெண்டு பேரும் முக்கியமான ஆட்கள் தானே. அதனால அவங்களுடைய இஸ்ரேலுடைய சதியாக இருக்கலாம் அப்படி சொல்றாங்க. மோசமான வானிலை காரணம் அப்படிங்கிறது எல்லாருக்கும் புரியுது அது. ஆனால் மோசமான வானிலை மட்டும்தான் காரணமாங்கிறது கேள்விக்குறியா இருக்குதுல. இஸ்ரேல் வந்து சர்வதேச அளவில் அவங்களுடைய உளவு படை வந்து மிகவும் பலம் வாய்ந்தது. அவங்க எங்கே வேணாலும் புகுந்து அடிக்கக்கூடிய அளவுக்கு அவங்களுடைய எல்லா பலமும் உண்டு. அந்த அடிப்படையில் பார்க்கும்போது பாருங்க, துருக்கி, அந்த சம்பவம் நடந்த இடம் வந்து துருக்கி ஈரான் எல்லை. அந்த எல்லையோர பகுதியில் உள்ள ஒரு அணைக்கட்டை திறக்க போகிற இடத்துல தான் நாலு மலைகளுக்கு மத்தியில் மாட்டியிருக்கு. அப்படின்னா கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது. அடுத்ததாக வந்து பாராளுமன்ற தேர்தலுடைய ஐந்தாம் கட்ட தேர்தல் இன்னைக்கு வந்து தேர்தல் தொடங்கி இப்போ நாடு முழுக்க ஓட்டுப்பதிவு நடந்துட்டு இருக்கு. மொத்தம் நாற்பத்தி ஒம்பது பாராளுமன்ற தொகுதிக்கு இன்னைக்கு வந்து தேர்தல் நடக்குது. இது வரைக்கும் வந்து முந்நூற்றி எழுபத்தொம்போது தொகுதிகளுக்கான தேர்தல் நிறைவு பெற்றது. நாலு கட்ட தேர்தலில் வந்து முதல் கட்ட தேர்தலில் நம்ம தமிழகத்துக்கெல்லாம் தேர்தல் நடந்து போச்சு. அது பிறகு அப்படி படிப்படியாக நடந்ததில் நாலு கட்ட தேர்தலில் முந்நூற்றி எழுபத்தொம்போது தொகுதிகளுக்கான தேர்தல் வந்து நிறைவு பெற்றிருக்கு. இதில் சராசரியான வாக்குப்பதிவு இதுவரை நடந்த தேர்தலில் வந்து சராசரியான வாக்குப்பதிவு வந்து அறுபத்தி ஆறு புள்ளி ஒன்பது ஐந்து சதவீதம், அறுபத்தி ஏழு சதவீதம்னு நம்ம எடுத்துக்கலாம். நாற்பத்தஞ்சு கோடியே பத்து லட்சம் பேர் இது வரைக்கும் வாக்களிச்சிருக்காங்க. இது நிலவரம். ஒரு பெரிய எண்ணிக்கை. ஏன்னா நம்ம ஒரு சர்வதேச அளவில் வந்து நம்ம தானே உலகத்திலேயே மிகப்பெரிய ஜனநாயக நாடு நம்ம தானே மக்கள் தொகையில். அதனால நம்ம வந்து அதிகமான மக்கள் எல்லாம் பங்கெடுத்திருக்காங்க. இன்னைக்கு வந்து நடக்கக்கூடியது வந்து மொத்தம் நாற்பத்தொம்பது தொகுதிக்கு நடக்கு. அதில் வந்து யூபியில் ஒரு பதினாலு தொகுதிக்கு நடக்குது, மகாராஷ்டிராவில் ஒரு பதிமூணு தொகுதிக்கு நடக்குது, மேற்கு வங்காளத்தில் ஏழு தொகுதிக்கு நடக்குது, ஒடிசாவில் ஐந்து தொகுதிக்கு நடக்குது, பீகாரில் ஒரு ஐந்து தொகுதிக்கு நடக்குது, ஜார்க்கண்டில் வந்து மூணு தொகுதி நடக்குது. அப்புறம் இந்த காஷ்மீர் பகுதியில் காஷ்மீர் ஜம்மு காஷ்மீரில் வந்து ஒரு தொகுதிக்கு நடக்குது. அப்புறம் லடாக் ஒரு தொகுதி, மொத்தமே ஒரு தொகுதி தான், அங்கேயும் இன்னைக்கு தேர்தல் நடக்குது. அப்போ இன்னைக்கு உள்ள தேர்தலையும் சேர்த்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா நானூற்றி இருபத்தெட்டு தொகுதிக்கு இன்றோட வந்து தேர்தல் நிறைவு பெறுகிறது. அது போக வந்து இன்னும் நூற்றி பதினாலு தொகுதிக்கு வந்து தேர்தல் நடக்க வேண்டி உள்ளது. இருபத்தஞ்சா வரக்கூடிய இருபத்தஞ்சாம் தேதி அன்னைக்கு வந்து ஒரு ஐம்பத்தி ஏழு தொகுதிக்கு தேர்தல் நடக்குது. அதுக்கு பிறகு வந்து ஒன்றாம் தேதி ஜூன் மாதம் ஒன்றாம் தேதி வந்து ஒரு ஐம்பத்தி ஏழு தொகுதிக்கு வந்து தேர்தல் நடக்குது. ஒரு தொகுதி வேட்பாளர் மறைவை ஒட்டி ரெண்டு தொகுதியில் வேட்பாளர் மறைஞ்சிருந்தாங்க. அதில் ஒரு தொகுதிக்கு ஏற்கனவே முதல் சுற்று தே முதல் கட்ட தேர்தல்லையே அதுக்கு முன்னாடி அவர் இறந்ததுனால அதுக்கு மறு வாக்குப்பதிவு வச்சு அதை தள்ளி வச்சு அது பண்ணிட்டாங்க. இன்னொன்று பாஜக வேட்பாளர் ஒருத்தர் இறந்ததை ஒட்டி அந்த தொகுதிக்கு வந்து வேட்ப என்னைக்கு தேர்தலுங்கிறது இன்னமும் உறுதியாக தெரியல. இந்த ரெண்டு கட்டத்தில் ஒன்று இருக்கலாம். அப்படி இருக்கும் பட்சத்தில் வந்து நமக்கு வந்து நான் நூற்றி பதினாலு தொகுதிகளுக்கு இப்போ ஏற்கனவே உள்ள எண்ணிக்கையில் உள்ள இதுவும் அது ப்ளஸ் ஒன்று அந்த மறைவை ஒட்டி நடந்தது. அப்படி மொத்தம் நூற்றி பதினஞ்சு தொகுதிக்கான தேர்தல்கள் வந்து இன்னும் முடிய வேண்டி இருக்குது. இந்திய அளவில் நமக்கு வந்து மொத்தம் வந்து நானூ ஐநூற்றி நாற்பத்தி மூணு பாராளுமன்ற தொகுதிகளுக்கு இந்த தேர்தல் வந்து நடக்குது. அது போக வந்து ரெண்டு இது வந்து ஆங்கிலோ இந்தியன் அதுக்காக ஒதுக்கப்பட்டது. மொத்தம் வந்து ஐநூற்றி நாற்பத்தி அஞ்சு ஐநூற்றி நாற்பத்தஞ்சில் ரெண்டு இதுக்கு தேர்தல் நடக்காது. அது வந்து ஆங்கிலோ இந்தியன். எனக்கு அதில் ஒரு கேள்வி என்னென்னா, ஆங்கிலோ இந்தியன்னா யார்? வெள்ளைக்காரனு பிறந்தவன் அப்படி தானே? ஆணோ பெண்ணோ ஏதோ ஒன்று, வெள்ளைக்காரனுடைய வம்சம், அது அந்த இந்திய கலப்பில் ஏதோ வந்தது. ஏதோ ஒரு வகையில் இருக்கட்டுங்க, வெள்ளைக்காரனு பிறந்தவன் அவ்வளோதானே. அதுக்கு எதுக்கு இங்கே ஒரு இட ஒதுக்கீடு வச்சுருக்காங்க? எனக்கு அது புரியலை. ரொம்ப நாளாக நம்ம சட்டசபையிலையும் அதேமாதிரி வச்சுருப்பாங்க. வெள்ளை ஆங்கிலோ இந்தியன் அதுக்குன்னு சொல்லிட்டு ஒரு எம்எல்ஏ இல்லைன்னா ஒரு ரெண்டு எம்எல்ஏ இந்த மாதிரி அந்த இதை பொறுத்து ஒவ்வொரு மாநிலத்துலையும் வச்சுருக்காங்க. ஏன்னு தெரியல. பாராளுமன்றத்தில் ரெண்டு சீட்டு அதுக்கு ஒதுக்கி வச்சுருக்காங்க. வெள்ளைக்காரனு பிறந்தவனுக்கெல்லாம் நம்ம வந்து சீட்டு கொடுக்கணுமா? அவன் இந்திய ஐயா பாதி நான் இந்தியன் அப்படின்னு சொன்னால் கூட சரி இருந்துட்டு போ, நீனும் ஒரு சாதாரண ஒரு ஆளு தானே, நான் என்ன போல உங்களை மாதிரி அவனும் ஒருத்தன் அவ்வளோ தானே. அவனு தேர்தலில் நிற்கானா நின்றுட்டு போ, ஓட்டு உரிமை கொடுங்க எல்லாம். அது ஓட்டு உரிமை இருக்குது, ஓட்டு உரிமை கொடுத்துருக்கீங்க, ஓட்டு உரிமை ஓட்டு போட்டு போட்டு பங்களிக்கிற அவனுக்கு என்ன சிறப்பு அந்தஸ்து அங்கே ஒரு ஈர வெங்காயத்துக்கு? இது எனக்கு புரியலை. இது வெள்ளைக்காரன் அடிமைப்படுத்துறது வரைக்கும் அடிமைப்படுத்தி எல்லாம் பண்ணிட்டான், அப்புறம் அவனுக்கு என்ன மரியாதை வேண்டிய கிடக்கு? அவன் பேரில் ஆங்கிலோ இந்தியனா, அது என்ன என்ன கர்மத்துக்கு இதை வந்து நடைமுறைப்படுத்தினாங்கன்னு எனக்கு தெரியல. சாமானியனான என்னுடைய கொடை கொதிப்பை சொல்கிறேன், அப்படி தான் நம்ம இதை எடுத்துக்க முடியும். மற்றபடி வந்து இதில் வந்து இந்த அஞ்சாம் கட்ட தேர்தலில் வந்து முக்கியமான ஆள் இன்னைக்கு களத்தில் தேர்தலில் போட்டியிடுறதுல வந்து ராஜ்நாத் சிங், மத்திய இராணுவ அமைச்சர் ராஜ்நாத் சிங் வந்து ஒரு வேட்பாளர், லக்னோ தொகுதியில் அவர் வந்து போட்டியிடுறாரு. அப்புறம் வந்து ஸ்மிருதி இராணி, அவங்க வந்து அமேதி தொகுதியில் வந்து ராஜீவ்காந்தியை ஓட ஓட துரத்துனாங்கல்ல மேடம், அவங்க அதே தொகுதியில் அவங்க போட்டியிடுறாங்க போட்டியிடுறாங்க. ராகுல் காந்தி வந்து ரேபரேலி தொகுதியில் வந்து போட்டியிடுறாரு. ரேபரேலி தொகுதி வந்து இதுக்கு முன்னாடி நின்று அதில் வெற்றி பெற்றது வந்து சோனியா காந்தி. இப்போ சோனியா வந்து இப்போ பிறகு வந்து இவங்க நிற்கிறாங்க. அந்த தொகுதி இது வரைக்கும் எதுவுமே இவங்க பண்ணி வைக்கலை. அப்படி பண்ணி வைக்காததுனால அந்த மக்கள்கிட்ட போய் கெஞ்சாத குறையாக நடந்து அழுது புலம்பாத குறையாக தேர்தல் பிரச்சாரத்தில் வந்து சோனியா காந்தி மக்கள்கிட்ட கே ஓட்டு கேட்டு நடந்தாங்க. கடைசியாக இறுதிக்கட்ட போ பிரச்சாரத்தில் அந்த மாதிரிலாம் பேசியிருந்தாங்க. உங்களுக்காக நாங்கள் தொடர்ந்து செய்வோம் வைப்போம், இது வரைக்கும் செய்து என்னத்தை கிழிச்சிங்கிறது அந்த மக்களுடைய கேள்வியாக இருந்தது. அதாவது ஊப்பிலேயே ரொம்ப ஒஸ்ட்டு தொகுதியாக எந்த கட்டமைப்பும் இல்லாமல் எதுவுமே பண்ணாமல் அந்த பக்கம் எட்டி பார்க்குறதே கிடையாது. எலெக்ஷனோட கிளம்பிடுவாங்க, அதுக்கு பிறகு திருப்பி அங்கே போகவே மாட்டாங்க. அப்படிப்பட்ட ஒரு நிலவரத்தில் தான் அவங்க வச்சுருக்காங்க. இதில் முக்கியமாக இந்த அஞ்சாங்கட்ட தேர்தலில் வந்து ஒடிசா வந்து ஒரு முக்கியமான மாநிலமாக பார்க்கப்படுது. அங்கே வந்து இது வரைக்கும் வந்து ரெண்டு இன்னைக்கு ரெண்டாவது கட்ட தேர்தல், அங்கே மொத்தம் நாலு கட்ட தேர்தலாக நடக்குது. அதில் வந்து மொத்தம் அவங்களுக்கு வந்து நூற்றி நாற்பத்தி ஏழு சீட்டு உண்டு சட்டசபை தேர்தலுக்கு. நமக்கு ஒரே கட்டத்தில் இங்கே அந்த ஆந்திராவுக்கெல்லாம் ஒரே கட்டத்தில் முடிச்சு விட்டாங்க. அது சட்டசபை தேர்தல் கூட ஒரே கட்டத்தில் முடிஞ்சது. ஆனால் வந்து இது ஒடிசாவுக்கு வந்து நாலு கட்ட தேர்தல், அதில் வந்து ரெண்டு ரெண்டாவது கட்ட தேர்தல் இன்னைக்கு நடக்குது. முதல் கட்டத்தில் நட நடந்த தேர்தலில் வந்து இருபத்தெட்டு தொகுதிகளுக்கு நடந்துச்சு சட்டமன்ற தொகுதிக்கு. இன்னைக்கு ரெண்டாவது கட்ட தேர்தலில் வந்து முப்பத்தி அஞ்சு தொகுதிகளுக்கு இன்னைக்கு வந்து நடக்குது. மூன்றாவது கட்ட தொகுதியில் மூன்றாவது கட்ட தேர்தல் வந்து இருபத்தஞ்சாம் தேதி நடக்குது. நாலாவது கட்ட தேர்தல் வந்து ஒன்றாம் தேதி நடக்குது, ஜூன் ஒன்றாம் தேதி நடக்குது. இது அந்த சட்டசபை நிலவரம். இன்னைக்கு நடக்கல அஞ்சு பாராளுமன்ற தேர்தல் தொகுதிக்கும் தேர்தல் நடக்குது. இது அங்கே உள்ள நிலவரம். அதில் நவீன் பட்நாயக் வந்து அங்கே உள்ள முதலமைச்சர், அவர் ரெண்டு தொகுதியில நிற்கிறாரு. ரெண்டு தொகுதியில நிற்கிறாங்க அப்படின்னாலே ஒரு இடத்த சந்தேகம் வந்துட்டுன்னு அர்த்தம். அவருக்கு எழுபத்தேழு வயசாச்சு, கிட்டத்தட்ட ஐந்து முறை தொடர்ந்து முதலமைச்சராக இருக்காரு. இப்போ ஆறாவது முறையாக முதலமைச்சராக நிற்கிறதுக்கு களத்தில் இறங்கியிருக்காரு. அங்கே உள்ள கள நிலவரப்படி வந்து பாஜகவுக்கு ஒரு நல்ல ஒரு ஏறு முகமாக அங்கே இருக்கு. அது ஒரு முக்கியமான விஷயம். அங்கே ரெண்டாயிரத்தி பத்தொன்பது பாராளுமன்ற தேர்தலுடைய நிலவரப்படி பார்த்தீங்கன்னா, அதாவது பிஜு ஜனதா தளம், அதான் நவீன் பட்நாயக் சொன்ன பார்த்தீங்களா, அவங்க கட்சிக்கு வந்து நூற்றி பதிமூணு எம்எல்ஏக்கள் கிடைச்சாங்க. பாஜகவுக்கு இருபத்தி மூணு எம்எல்ஏ, வலுவான எதிர்கட்சி பாஜக தாங்க. அதே மாதிரி காங்கிரஸுக்கு ஒன்பது இடங்கள்ல காங்கிரஸ் வெற்றி பெற்றது. அப்புறம் வந்து கம்யூனிஸ்ட், அதில் மார்க்சிஸ்ட் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு வந்து ஒரு சீட்டு கிடைச்சிது. அப்புறம் சுயேட்சைக்கு ஒரு சீட்டு கிடைச்சிது. இது வந்து ரெண்டாயிரத்தி பத்தொ பத்தொன்பதுல நடந்த சட்டமன்ற தேர்தலில் உள்ள நிலவரம். அந்த அடிப்படையில் பார்க்கும்போது இந்த வாட்டி வந்து அங்கே பாஜக பெரிய ஒரு ஃபைட்டு கொடுத்துட்டு இருக்கு. அங்கே வந்து அநேகமாக பாஜக ஆட்சி பிடிக்க லெவலுக்கு வரலாம்ங்கிற மாதிரியும் சொல்கிறாங்க. வராட்ட கூட நெருங்கி கிட்ட ஒரு டக் ஃபைட்டு கொடுத்து வரக்கூடிய சூழ்நிலையில அங்கே சொல்கிறாங்க. இன்னொன்று எம்பி சீட்டில் நிறைய கிடைக்கும், பாஜகவுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலையும் அங்கே இருக்குது, நடைமுறையில் அங்கே இருக்கிறதாக அங்கிருந்து வரக்கூடிய தகவல்கள் வந்து தெரிவிக்கின்றன. எது எப்படியோ இதில் வந்து முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, இன்னைக்கு நடக்க தேர்தல் முடிஞ்சு, இன்னைக்கு உள்ள தேர்தல் இந்த ஐந்தாவது கட்ட தேர்தல் முடிந்த பிறகு பார்த்தோம் அப்படின்னா நமக்கு வந்து இன்னும் நூற்றி பதினாலு தொகுதி தான் தேர்தல் நடக்க வேண்டி உள்ளது. அது வந்து அதாவது ஒடிசா, அப்புறம் வந்து உத்தரப்பிரதேசம், மேற்கு வங்காளம், இன்னும் பல்வேறு காஷ்மீரில் கூட ஒரு தொகுதிக்கு வருது. இந்த மாதிரிப்பட்ட இது இருக்குது. அப்போ நீங்கள் என்ன நூற்றி பதினஞ்சு தான் என்ன மொத்தத்திலே நூற்றி பதினஞ்சு தொகுதி தான் இன்னும் தேர்தலே நடக்க வேண்டியது இருக்குது. ஆனால் நமக்கு இருக்கக்கூடிய மொத்த எண்ணிக்கை வந்து ஐநூற்றி நாற்பத்தி மூணு, ஐநூற்றி நாற்பத்தி மூணுக்கு நூற்றி பதினஞ்சு அப்படின்னு சொல்லும்போது நம்ம நானூற்றி இருபத்தெட்டு தே தொகுதிகளில் வந்து தேர்தல் இன்று இன்று மாலையோட நிறைவு பெறுது ஓட்டுப்பதிவு. இந்த இதுலேயே வந்து பாஜக அணி வந்து வெற்றி வெற்றி பெறாத தேவையான மெஜாரிட்டியை தாண்டி போயிட்டுன்னு தான் சொல்கிறாங்க. இந்த இதுலேயே என்னமோ இன்னும் ரெண்டு கட்ட தேர்தல் நடக்குது, அதுக்கு உள்ளாலேயே பாஜகவினுடைய இது வந்து அந்த வெற்றி மார்ஜின் எல்லாம் தாண்டி மேலே போயிட்டாங்க. இன்றைக்கு முடியும் இது ஓட்டுப்பதிவு முடியும் போது உள்ள நிலவரப்படியே பாஜக அணி வந்து முந்நூறெல்லாம் தாண்டி முந்நூற்றி முப்பது அதெல்லாம் தாண்டி மேலே போயிடும் அப்படிங்கிற மாதிரி தான் கணிக்கிறாங்க. முந்நூற்றி நாற்பது முந்நூற்றி ஐம்பது நெருங்கி இன்னைக்கு உள்ள நிலவரப்படியே வந்துருங்கிற மாதிரி அது ஒரு கணக்கு ஒன்று சொல்கிறாங்க. அப்புறம் கடைசியாக நான் சொன்ன செய்தி வந்து இன்பன் உதயநிதி காருவை வந்து திமுகவினுடைய இளைஞரணி செயலாளராக பட்டம் சூட்டுவதற்கு ஓங்கோல் குடும்பம் வந்து கடந்த பல ஆண்டுகளாகவே வேலை செய்துட்டு இருந்துச்சு. அதை வந்து சீக்கிரமாக அதை நிறைவேற்ற போகிறாங்கங்கிற ஒரு தகவல். அதாவது திமுகங்கிற கட்சியை வந்து முத தொடங்கினது யாருன்னா சி என் அண்ணாதுரை. அவர் தான் அந்த கட்சியை தொடங்கினார். அவங்க எல்லாருமே அதுக்கு முன்னாடி எங்கே இருந்தாங்கன்னா ஈவேராவு கூடவே சுற்றிட்டு கிடந்தாங்க. தேசத்துக்கு விரோதமான செயல்கள், அப்புறம் வந்து சுதந்திரம் வேண்டாம்ங்கிற பிரச்சாரம், அது நோக்கிய பயணம், அது நோக்கிய வேலைகளெல்லாம் செய்துட்டு இருந்தாங்க. அப்போ தேசத்துக்கு சுதந்திரம் வேண்டாம்னு சொல்லக்கூடிய கோஷ்டின்னா அப்போ வெள்ளைக்காரனுக்கு க காலை கழுவி குடிக்கிற கோஷ்டி தானே, அப்படி தானே சொல்ல முடியும். வெள்ளைக்காரனுக்கு கைக்கூலி வேலை பார்த்தவங்க தான் இவங்க. ஒரு கட்டத்தில் வந்து அங்கே இருந்தால் இனிமேல் வந்து நமக்கு பிழைப்பு இருக்காது, நம்ம வந்து அரசியலில் இறங்கி வெற்றி பெற்று நம்மளும் ஆட்சியாளராக வந்தால் தான் நமக்கு வந்து சம்பாதிக்க முடியும். அவங்கள பொறுத்த வரைக்கும் கொள்ளையடிக்கிறதுக்கு பேர் தானே சம்பாதிக்கிறது அப்படின்னு ஒரு முடிவு எடுத்ததுனால அண்ணாதுரை வெளியே வந்தார். அதுக்கு அவர் சொன்ன காரணம் வந்து வயசான காலத்தில் சாவக்கூடிய காலத்தில் வந்து வளர்த்த மகளையே வந்து மணியம்மையை போய் கல்யாணம் பண்ணிட்டு இருக்காரு, அதை நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம். அவர் கல்யாணம் பண்ணிட்டார், தூக்குச்சட்டியை கையில் வச்சுட்டு போய் கல்யாணம் பண்ணவர் தான் வந்து பகுத்தறிவின் பகலவன் தந்தையெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. சரி, அவர் கல்யாணம் பண்ணதை நாங்கள் வந்து ஏற்றுக்க மாட்டோம்னு சொல்லிட்டு தான் அவர்கிட்ட வந்து சண்டை போட்டுட்டு நேரே வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒம்பதில் தனி கட்சி ஆரம்பித்தாங்க, தனியாக கட்சி ஆரம்பித்தாங்க. கட்சி ஆரம்பித்து ராபின்சன் பூங்காவில் வந்து அதனுடைய கட்சி ஆரம்பிக்கும் போது மேடையில் ஒரு நாற்காலியை போட்டு வச்சுக்கிட்டாரு அண்ணாதுரை, காலியாக போட்டுட்டு ஒரு ரெண்டரை மணி நேரம் பேசியிருக்காருன்னா இல்லை ரெண்டு மணி நேரம் ஈவே ராமசாமி நாயக்கரை கண்ணா பின்னாடி திட்டிக்கிட்டாரு. நீ எல்லாம் ஒரு மனுஷனாயா நீ கேட்காத குறையா கேட்டு எல்லாம் திட்டிட்டாரு. எல்லாம் திட்டி முடிச்சுட்டு கடைசியில் என்ன இருந்தாலும் நீ இங்கே தான் எங்களுக்கு, அப்படியெல்லாம் இருந்தாலும் வளர்த்த மகளையே கல்யாணம் பண்ணினாலும் இப்படியெல்லாம் கேடு கெட்டத்தனம் பண்ணாலும் இப்படியெல்லாம் நாசமான வேலையெல்லாம் செய்தாலும் என்ன இருந்தாலும் எங்களுடைய வழிகாட்டி நீங்கள் தான் சொல்லி ஒரு நாற்காலி போட்டு நீங்கள் வருவீங்க, வரும்போது நமக்கு வந்து தலைவராக நாங்கள் இந்த இடத்த காலியாக வச்சுருக்கோம், நீங்களே வாங்கன்னு சொல்லிட்டு இது ஒரு மிக மிகப்பெரிய அயோக்கிய தானே இதெல்லாம், பித்தலாட்டம். அப்படி பாருங்களேன், அவரை எதிர்த்தே எல்லாம் பிடிக்கிட்டு அவர்கிட்ட இருந்ததே தொண்டர்களையும் பிடிக்கிட்டு வந்து தனி கட்சி ஆரம்பிச்சு விட்டு நீங்களே வாங்க எங்களுக்கு வழிகாட்டுங்க, நீங்கள் அப்போ அங்கேயே இருந்துட்டு போக வேண்டியது தானே, அதான் எத்துவாளித்தனம். நீங்கள் அங்கேயே இருந்துட்டு போக வேண்டியது தானே, அவர் தானே வழிகாட்டிட்டு இருக்காரு இவ்வளோ நாளும். அந்த அவருடைய வழிகாட்டுதல் படி தானே நீங்கள் சுதந்திரமே வேண்டான்னு சொல்லிட்டு நீங்கள் எல்லாம் பண்ணிட்டு கிடந்தீங்க. அப்படி தானே வெள்ளைக்காரனுக்கு நீங்கள் கொத்தடிமை வேலை பார்த்துட்டு கிடந்தீங்க. அப்புறம் என்னத்துக்கு அது தனியாக வந்து வருவாங்களாம், தனியாக வந்துருந்துட்டு இல்லை எங்களுக்கு தலைவர் அவர் தான் சொல்லுவாங்களாம். இப்படியெல்லாம் போட்டு ஒரு மோசடி நாடகம்லாம் அரங்கேற்றினாங்க. அதனுடைய ஒரு தொடக்கம் தான் தமிழ்நாட்டில் வந்து என்ன அப்படின்னா, கட்சியினுடைய தலைவர் பதவி இல்லாமல் கட்சிக்கு வந்து பொதுச் செயலாளருங்கிறது, அதாவது தலைவர் வந்து காலியாக இருந்து வேக்கண்ட் ஆகி போச்சு. ஏன்னா அவர் ஈவேரா என்னைக்காவது வருவார், அதுக்கான அவருக்கு சீட்டை போட்டு வச்சுட்டாங்க. மற்ற பொதுச் செயலாளரை வந்து சி என் அண்ணாதுரை இருந்துட்டார். அப்படி இருந்த கட்சி தான் அது. அப்படி தான் தொடங்கினாங்க, அதுபடி தான் அது ஆரம்பிக்கப்பட்டது, அப்படி தான் வந்தாங்க, அப்படி தான் ஆட்சியும் பிடிச்சாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல முத முத அது அவங்களுக்கே நம்பிக்கை கிடையாது. சி என் அண்ணாதுரை அவர்களுக்கே வந்து ஆட்சி பிடிப்புங்கிற அளவுக்கெல்லாம் நம்பிக்கை கிடையாது. இவங்களுடைய கவர்ச்சிகரமான எத்துவாளித்தனமான பிரச்சாரங்கள், பேச்சுகள், இதை நம்பி மக்களை மூல செலவை பண்றது, அது அதுக்கு முன்னாடி எல்லாம் நேர்மையான அரசியல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்போ அந்த நேர்மையான அரசியல் பண்ணிட்டு இருந்த காங்கிரஸ் காமராஜர் காலம் அது. அவங்கள எதிர்த்து இவங்க வந்து ஒரு திருட்டுத்தனமான அரசியல். அதுக்கு வந்து ராஜாஜியும் ஒரு அறிவாளி ஏன் தப்பு பண்ணாருன்னு நமக்கு தெரியல. என்ன இருந்தாலும் அவர் இந்த தப்பை பண்ணியிருக்க கூடாது. சரி, ஏதோ விதி. அவர் வந்து மூதறிஞராக இருந்துட்டு அவர் இந்த மாதிரிப்பட்ட ஒரு தவறை பண்ண ஆரம்பிச்சார். பண்ணதுனால திமுக கடைசியில் வந்து ஆட்சியை பிடிச்சது. ஆட்சியை பிடிச்ச பிறகும் திமுக வந்து கட்சிக்கு வந்து பொதுச் செயலாளர் தான், தலைவர் கிடையாது. அவர் கண்ட கடைசியில் அண்ணா அண்ணாதுரை வந்து இறந்து போயிட்டார். அவர் இறந்த உடனே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுல அந்த இடத்த வந்து யார் அடுத்த முதலமைச்சருங்கிற இடத்துல வந்து நெடுஞ்ச நெடுஞ்செழியன் தான் அந்த இடத்துல இருந்திருக்காரு. அவருக்கு தான் வாய்ப்பு இருந்திருக்கு. ஏன்னா அவர் தான் பொதுச் செயலாளர். அதனால் அவரை முதலமைச்சராக தான் எல்லா சூழ்நிலையும் இருந்திருக்கு. அந்த இதை வந்து இவருக்கு சாதகமாக திருட்டுத்தனமாக பயன்படுத்தி கருணாநிதி அவர்கள் எம்ஜிஆருடைய ஆதரவை பெற்று எம்ஜிஆரை வச்சு அதுக்கு ஒரு இதை பயன்படுத்தி அழகாக ஒரு துருப்பிச்சீட்டாக பயன்படுத்தி ஒரு பெரிய நாடகம் நடத்தி எடுத்து முடிச்சு இவர் வந்து கட்சிக்கு முதலமைச்சர் ஆயிட்டாரு. முதலமைச்சர் ஆன பிறகு வந்து நெடுஞ்செழியன் என்ன சொல்லிட்டாரு, நான் கட்சிக்கு தலைவர் நான் தானே, நீ என்ன ஆட்சிக்கு வேண்டாம் நீ தலைவராக இருந்துட்டு போகலாம், கட்சிக்கு நான் தான் என் தலைவர், நீ என்ன மீறி ஒன்னங்க ஆணி பிடுங்க முடியாதுன்னு சொல்லிட்டாரு. அதில் பார்த்தாரு, அப்படியே சொல்கிற நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு அதுக்குள்ள சந்தர்ப்பம் ஒரு ரெண்டு வருஷம் முன்ன அப்படியே அதுக்குள்ள நரித்தன வேலைகளெல்லாம் பார்த்து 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 ஆட்சியை முழுக்க கண்ட்ரோலில் எடுத்து கட்சியை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே இழுத்து எம்எல்ஏக்கள் எல்லாத்தையும் கையில் கொண்டு வந்து எல்லாம் சரி கட்டிட்டு கடைசியில் இவரே வந்து தலைவராகிட்டார். கருணாநிதியே திமுகவினுடைய தலைவராக ஆக்கிரமித்து கொண்டார் திமுகவை. அன்னைக்கு ஆரம்பிச்சது திமுக வந்து இந்த ஓங்கோல் குடும்பம் கையில சிக்குனது அன்னைக்கு, அதுல இருந்து ஆரம்பிச்சது. திமுகவினுடைய ஒரே தலைவர், முதல் தலைவர் வந்து யாருன்னு கேட்டீங்கன்னா சி என் அண்ணாதுரை கிடையாது. அந்த கட்சி ஆரம்பிச்சவர் அந்த கட்சியினுடைய தலைவராக கிடையாது, பொதுச் செயலாளர் தான் இருந்தாரு. ஆனா அதுக்கு முதல் தலைவராகவே ஆனது வந்து யாரு அப்படின்னா கருணாநிதி அவர்கள். அவங்க என்ன சொல்லிட்டு இருந்தாங்க, ஈ வே ராமசாமி நாயக்கர் வருவார், அவருக்கு வந்து சீட்டு போட்டிருக்கலாம் சொல்லிட்டு அதுக்கு முன்னாடி இருந்தாங்க. அப்புறம் சந்தர்ப்பத்தை கரெக்டாக பயன்படுத்தி இவரே அதுக்கு தலைவராகி, நீ தானே சொல்ற, இப்போ கட்சி என்கிட்ட வந்துட்டு ஆட்சி என் கையில் வந்துட்டு அப்படி சொல்லி அப்புறம் இல்லாத இதெல்லாம் பண்ணி அப்புறம் ஊழல் எல்லாம் பண்ணி பூச்சி மருந்து கொல்லி ஊழல், அந்த ஊழல், இந்த ஊழல், அப்புறம் வந்து கூவத்தை சுத்தப்படுத்துறதுல ஊழல், அப்படி எல்லா வகையிலையும் ஊழல்ல தமிழ்நாட்டில் ஒரு பெரிய இதை சகாப்தத்தை உருவாக்கி கருணாநிதி எல்லாம் பண்ணி முடிச்சாரா. அது பிறகு அப்படியே பார்த்தாரு, அவரு காலம் முடிஞ்சது. முடிஞ்ச உடனே முடியக்கூடிய நிலைமையெல்லாம் வரும்போது அவரே வந்து உண்மையிலே சொல்ல போனால் கருணாநிதியே வந்து மு க ஸ்டாலின் மு க ஸ்டாலின் உலகத்துக்கு வந்து அவர் முதல் இருந்தே கட்சிக்குள்ளேயே வச்சுட்டார். வச்சு வந்து அப்படியே அந்த அது படிப்பு விளங்கலையா, உடனே அந்த அது ஊதாரித்தனமாக சுற்றிட்டு இருந்தனால அப்படியே நீ ஒரே சரியான இடம் இங்கே தான் வா மகனேன்னு கூட்டிகிட்டு போய் அப்படியே ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடியே கட்சியில் வந்து இளைஞரணி அப்படி இப்படின்னே சொல்லி சொல்லி வச்சு அப்படியே அதுக்கு ஒரு டீமை தனியாக ஃபார்ம் பண்ணி அப்படியே வந்து, ஆனாலும் ரெண்டாயிரத்தி அஞ்சு ஆறுக்கு பிறகு தான் அவங்களெல்லாம் கொஞ்சம் உள்ளே வர முடிஞ்சுது.
தொண்ணூற்றி ஆறுக்கு மேலேயே வந்து அவங்க உள்ள ஆதிக்கம் செலுத்த ஆரம்பிச்சிட்டாரு. அதே மாதிரி தான் நீங்கள் வந்து சுரேசராஜன்லாம் பாருங்க, மு க ஸ்டாலின் வலதுகரமாக இருந்திருப்பார் அந்த காலத்தில். இருந்ததுனால அவர் வந்து அப்போவே அவருக்கு வந்து சுற்றுலாத்துறை அமைச்சரெல்லாம் கொடுத்தாரு கருணாநிதி. ஏன் அப்படின்னா இவர் வந்து மு க ஸ்டாலினுக்கு வந்து நெருக்கமான ஒரு ஆளாக இருந்ததுனால சுரேசராஜனுக்கு மு க ஸ்டாலினுடைய ரெக்கமெண்டேஷன்ல பதவி கொடுத்தாங்க அப்பவே. அதை இளைஞரணிக்கு பதவி கொடுக்கறதுக்கு பதிலாக, அதான் இளைஞரணிக்காக பதவி கொடுக்கப்பட்டது அப்படி வச்சுடுங்களேன். அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக தான் வர முடிஞ்சுது. வந்து கடைசியில் அவர் துணை முதலமைச்சராகி, அதே அதே மாதிரி வந்து செயல் தலைவர், கட்சிக்கு தலைவராகி, செயல் தலைவராகி அப்படியே வந்து கடைசியில் அவர் செயல்பட முடியாமல் போயிட்டார். இவர் வந்து அது பிறகு முதலமைச்சர் ஆகிட்டார். இப்போ என்னன்னா அந்த இவராவது ரொம்ப வருஷமாக கட்சியில் கொஞ்ச காலம் இருந்து வேலை செய்துட்டு வந்தார் மு க ஸ்டாலின். ஆனால் வந்து இந்த உதவாக்கரை உதயநிதி ஸ்டாலின்காரர் இருக்காரு, அது படம் நடிச்சு நான் படித்தது நான் நடித்தது நாலஞ்சு படம், அதுலேயும் ஒரு படத்தை தவிர வேற எந்த படமும் பெருசாக ஓ ஓடிக்கலை ஓடலை. தேட்டரை விட்டு ஓடி போயிட்டேன், அவ்வளோதான். இப்படியெல்லாம் பண்ணிட்டு நடந்தாரா. அது ஒரு விளையாட்டு பிள்ளை, அது பாட்டு சுற்றிட்டு குடிச்சிக்கிட்டு ஊதாரித்தனமாக ஏதோ அந்த மாதிரி பண்ணிட்டு நடந்தாரா. திடீர்னு ஒரு நாள் நாங்கள்லாம் வந்து கட்சிக்கெல்லாம் அரசியலுக்கெல்லாம் வரமாட்டோம், அதெல்லாம் அங்கே நல்லா மூத்த முன்னோடிகள் இருக்காங்க, பின்னோடி இருக்காங்கன்னு எல்லாம் பேட்டி கொடுத்துட்டு அலைஞ்சவர் திடீர்னு ஒரு நாள் வந்து கட்சிக்கு வந்தார். உடனே ஒரு செயலாளரானார். உடனே இளைஞரணி செயலாளர் தான் வந்த உடனே இளைஞரணி செயலாளர், ஒரே தகுதி ஓங்கோல் குடும்பம், வேற என்னமே கிடையாது. உடனே அந்த ஒரு செயலாளராக்க, அதாவது இளைஞரணி செயலாளர் ஆக்குனாங்க. அப்படியே போயிட்டு இருந்துச்சு. இப்போ வந்து ஒரு அடுத்த துணை முதலமைச்சர் ஆக போறாரு. அதுக்கு பட்டாபிஷேகத்துக்கு எல்லாம் ரெடி பண்ணி வச்சுவிட்டாங்க. ஜூன் மாதம் நாலாம் தேதிக்காக காத்திருக்காங்க. எப்படி பார்த்தாலும் நமக்கு தான் தமிழ்நாட்டில் அதிகமான சீட்டு கிடைக்குங்கிறது திமுக நம்பிக்கை. வாய்ப்பு வாய்ப்பு இருக்குது. எண்ணிக்கையில் அதிகம், முப்பத்தொம்பது தொகுதிக்கு அதிகமான எண்ணிக்கையில் அவங்களுக்கு தான் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓட்டு பர்சன்டேஜ் நமக்கு தான் அதிகமாக, ஓட்டு பர்சன்டேஜ் பிரச்சனை இல்லை, சீட்டு அதிகமாக கிடைச்ச போதும். எண்ணிக்கையில் வந்து ஒரு சீட்டு கூட வந்தாலும் நாங்கள் தானே அதிகமாக வந்திருக்கோம். அது காரணம் வந்து உத உதயநிதிக்காரர் தான் அதுக்கு உழைச்சாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காரணம். இப்பவுமே அதுக்கு அதுக்கு தான் நீங்கள் பாருங்க, அந்த எலெக்ஷன் முடிஞ்ச உடனே இவர் வந்து அயராது பாடுபட்டார். அவருக்கு உதயநிதிகார் அயராது சுற்றுப்பயணம் பண்ணார், இவ்வளவு கிலோமீட்டர் போனார், இவ்வளவு பாயிண்ட்ல பேசினார். இது வந்து அண்ணாமலையை கூட இப்படி பண்ணல, இவரு கூட பண்ணல, அவரு கூட பண்ணல, மு க ஸ்டாலின் கூட பண்ணல அப்படின்னா ஒரு பெரிய நீண்ட கட்டுரை ஒரு ஆறு ஏழு பக்கத்துக்கு வெளியிட்டாங்க. என்ன காரணம் அப்படின்னா இவருக்கு வந்து முடிசூட்ட போறாங்க, பட்டம் சூட்ட போறாங்க, பட்டத்தை இளவரசருக்கு பட்டம் சூட்ட போறாங்க. அதனால அவருக்கு தேவையான முன்னேற்பாடு முன் தயாரிப்புகளை அப்பவுமே ஆரம்பிச்சு செய்தாங்க. இப்போ வந்து அதுக்கு அடுத்த லெவலுக்கு வந்துட்டாங்க. அது தமிழகத்துல தேர்தல் நடத்த தேர்தலில் வந்து பம்பரமாய் சூரிய இதெல்லாம் பண்ணாரு. அதனால அவருக்கு பாராட்டு தெரிவிக்கிற வகையில அவருக்கு வந்து பதவி கொடுக்கணுங்கிற மாதிரி இப்போ பேச ஆரம்பிச்சு செய்தியை கசியை விட்டு, அவங்க தானே உளவுத்துறை இருக்கு, அங்கங்கே அள்ளி போட்டு அது பாட்டுக்கு அங்கங்கே மென்றுகிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி எல்லாம் பண்ணியாச்சு. பண்ணிட்டு இப்போ அடுத்த ஸ்டெப் என்ன அப்படின்னா, இவரை நீங்க வந்து துணை முதலமைச்சர் ஆக்கணும். ஆக்கிட்டா அதோட கட்சியிலையும் நீங்கள் அதை வேணும், ரெண்டுமே வேணும் கையில். அந்த ஓங்கோல் குடும்பம் அப்படிதான் வேலை செய்யும். கட்சியை ஆட்சியை கையில் வச்சுட்டு இருந்தாலும் பிரயோஜனம் கிடையாது, கட்சியும் கையில் வைக்கணும். அப்போ வந்து செயல் தலைவர்னு ஆக்கணும். தலைவர் வந்து யாரு? மு க ஸ்டாலின். செயல் தலைவர் யாரு? உதயநிதிகாரு. போ, அவ்வளோதான். சரி, அப்படி இவரு அதை பண்ணும்போது இளைஞரணி காலியா இருக்குல்ல, அங்கே ஒரு இடம் கா வேக்கண்ட் விழுதுல, அதை இன்னொருத்தருக்கு கொடுத்துட முடியாதுல்ல. ஒன்று அதனால இளைஞரணி தலைவராக வந்து இன்பன் உதயநிதிகாரை இப்போ கொண்டு வர்றதுக்கு எல்லா ஏற்பாடையும் இப்போ பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. விரைவில் நடக்கும் பாருங்க. ஒரே இடத்துல எல்லாமே, அதாவது இவருக்கு துணை முதலமைச்சர் முதல் ஸ்டெப்பாக இருக்கும். அப்புறம் கொஞ்ச நாளையில் செயல் தலைவர், அவர் செயல் தலைவர் ஆன உடனேயே இல்லைன்னா அதோட சேர்த்து கூட இன்ப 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 நிதிகாருக்கு வந்து கட்சியினுடைய இளைஞரணி செயலாளர் பதவியை கொடுத்துருவாங்க. திமுக தொண்டர்கள் தானே கவலை பண்ணணும், நம்ம எதுக்கு கவலை பண்ணணும் அப்படி தானே. நமக்கு என்னங்க கவலை இதில்? திமுக காரங்க தான் இதை பற்றி கவலை பண்ணணும். அவங்க வந்து உதயநிதி மட்டும் இல்லை, உதயநிதிக்கு பையன் மட்டும் இல்லை, அவருக்கு பையனுக்கும் அந்த ஓங்கோல் குடும்பத்திலேருந்து வம்சாவளியிலேருந்து எத்தனை வந்தாலும் நாங்கள் வந்து அவங்களுக்கு ஜட்டி துவைச்சு போட க தயாராக இருக்கோம்னு சொல்லும்போது நாம ஏன் அவங்கள ஏதோ உரிமையாக நினைக்கிறாங்க, நம்ம அதுக்கு என்ன செய்ய முடியுங்கண்ணா? சரி, எப்படி போயிட்டு போட்டு வாழ்க்கை ஜனநாயகம். ஒன்று மட்டும் உறுதி, அவர் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் திமுக வந்து கண்ணம்மாப்பேட்டை போகிறது உறுதி. திரு அண்ணாமலை ஐபிஎஸ் வந்து தமிழகத்தினுடைய முதலமைச்சராக ஆக போகிறது உறுதி. தமிழகத்தில் ஒரு பெரிய மாற்று அரசியல் வரப்போகிறது உறுதி. இந்த லஞ்சம், ஊழல், அப்புறம் இந்த கற்பழிப்பு, கொலை, கிளைன்னு இப்போ நடந்துட்டு இருக்குல்ல, அவ்வளோத்துக்கு முடிவு கட்டப்படும்ங்கிறது உறுதி. அதே மாதிரி ஒரு மா காமராஜர் ஆட்சி மீண்டும் தமிழகத்தில் நடக்குங்கிறதும் உறுதி. நன்றி, வணக்கம்.